வரலாற்றை உணர்வு பூர்வமாக விளங்க வேண்டும் என்பதற்காகவே கற்பனையான புகைப்படங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. Moosa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரலாற்றில் Firoun அழிக்கப்பட்டதையும் இனி எஞ்சிய மக்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், என்னவெல்லாம் செய்தார்கள் என்பதை பார்க்கலாம். நாம் இஸ்ராயலின் வழித்தோன்றல்களை கடலை கடக்க வைத்தோம். பின்னர் அவர்கள் தமது பயணத்தை தொடர்ந்த போது தம் சிலைகள் மீது பக்தி கொண்டிருந்த ஒரு சமுதாயத்தை அவர்கள் கடந்து செல்ல நேர்ந்தது. உடனே அவர்கள், Moosa வே, இம்மக்களுக்கு கடவுள்கள் இருப்பது போல் எங்களுக்கும் ஒரு கடவுளை உருவாக்கி தாரும் என்று கூறலானார்கள். அதற்கு Moosa கூறினார், திண்ணமாக நீங்கள் அறிவில்லாமல் பேசும் கூட்டத்தினராய் இருக்கின்றீர்கள். அம்மக்கள் கடல் கடந்து வந்தும் அங்குள்ள மக்கள் சிலை வணக்கம் செய்வதைக் கண்டு இவ்வாறுதான் வழிபாடு செய்ய வேண்டும் என்று எண்ணி Moosa விடம் சிலைகளை கேட்கின்றனர். அதற்கு Moosa நபி அவர்களும், நீங்களும் அறிவு கெட்ட சமூகமாகிவிட்டீர்கள் என்று கூறினார். இறைவனை நாம் பார்க்க முடியாது, ஆனால் அவர்கள் இறைவனை காண வேண்டும் என்கின்றார்கள். இவர்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கும் வழிமுறை நிச்சயம் அழிந்து போகக்கூடியதாகும். இவர்கள் செய்து கொண்டிருப்பவை முற்றிலும் வீணானவையாகும். மேலும் Moosa கூறினார், அல்லாஹுவை தவிர வேறொரு கடவுளையா நான் உங்களுக்காக தேடுவேன்? உண்மையில் அவனே உங்களை அகிலத்தார் அனைவரையும் விட மேன்மையாக்கியுள்ளான். Moosa கூறினார், நீங்கள் கூறுவது இங்குள்ள இறைவனை, ஆனால் என் இறைவனோ அகிலத்தார் அனைவரையும் விட உங்களையே சிறப்பித்துள்ளான். நீங்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள் என்று சற்றே சிந்தித்து பாருங்கள். ஆண் மக்கள் அனைவரையும் கொன்றுவிட்டு பெண் மக்களை உயிரோடு விட்டீர்கள். நீங்கள் பயங்கரமான வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள். என் இறைவனாகிய அல்லாஹ் உங்களை ஃபிர்அவுனிடமிருந்து காப்பாற்றினான். இவையெல்லாம் எப்படிப்பட்டதென்றால், அல்லாஹ் உங்கள் கண் முன்னே சிலைகளை காண்பித்து சோதனை செய்து கொண்டிருக்கின்றான் என Moosa நபி கூறி முடிக்கின்றார். Moosa நபி கூறியதை கேட்டு மக்கள் திருந்துகின்றார்கள். Moosa வே, நாங்கள் அல்லாஹுவை உம்முடன் உரையாடும் நிலையில் எங்கள் கண்களால் வெளிப்படையாக காணாத வரை உம் கூற்றை நாங்கள் ஒருபோதும் நம்ப மாட்டோம் என்று நீங்கள் கூறியதை நினைவு கூறுங்கள். அப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலையிலேயே உங்களை ஒரு பேரிடி தாக்கிற்று. உடனே நீங்கள் மாண்டு வீழ்ந்து விட்டீர்கள். அதன் பிறகும் நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு நாம் மீண்டும் உங்களை உயிர்ப்பித்து எழுப்பினோம். அம்மக்கள் Moosa நபியிடம் கூறுகின்றார்கள், நாங்கள் அல்லாஹுவை நேரில் பார்க்கும் வரை நம்பிக்கை கொள்ள மாட்டோம். அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் அவ்வேளையிலேயே இடிமுழக்கம் அவர்களை தாக்கியதில் அவர்கள் இறந்து விட்டார்கள். அவர்கள் அத்தாட்சிகளை பார்த்து நம்பி நன்றி செலுத்த வேண்டியதற்காக பிறகு இறைவன் அவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்கின்றான். Moosa நபியை நம்ப மாட்டோம் என்று சொல்லும் அவசியமில்லை அவர்களுக்கு. ஏனென்றால் Moosa நபி கடலை பிளந்ததை கண்களால் கண்டார்கள். இறைவனின் கட்டளை கிணங்க Moosa நபி அவர்கள் அன்று செய்ததை நம்பியோர் இன்று நம்ப மறுக்கின்றார்கள். நபியே, வேதம் அருளப்பட்டவர்கள் எழுதப்பட்ட நிலையில் ஒரு வேதத்தை வானத்திலிருந்து தங்கள் மீது இறக்கி வைக்குமாறு இன்று உம்மிடம் கேட்கின்றார்கள். எனில் உண்மையில் இவர்கள் Moosaவிடம் இதைவிட கொடூரமான கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அவரிடமோ அவர்கள் அல்லாஹுவை எங்களுக்கு வெளிப்படையாக காட்டுவீராக என்று கூறியிருந்தார்கள். இவ்வாறு அவர்கள் அக்கிரமமாக நடந்து கொண்டதால் திடீரென அவர்களை ஒரு பேரிடி தாக்கியது. பிறகு அவர்களுக்கு தெளிவான சான்றுகள் வந்த பின்னரும் பசுவின் கன்றை தங்களுடைய தெய்வமாக்கிக் கொண்டார்கள். அதனையும் நாம் மன்னித்தோம். நாம் Moosaவிற்கு தெளிவான கட்டளையை வழங்கினோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் போது யூதர்கள் அவரிடம் வானிலிருந்து ஒரு வேதத்தை இறக்குமாறு கூறும் போது அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, உம்மிடம் அவர்கள் இதைத்தான் கேட்கிறார்கள். ஆனால் Moosaவிடமோ அல்லாஹுவே நேரில் காட்டும்படி கூறினார்கள். அதற்கு அல்லாஹ்வாகிய நான் அவர்கள் அநீதி இழைத்தமையால் அவர்களை இடிமுழக்கம் தாக்குமாறு செய்தேன் என்கிறான். இவ்வளவு தெளிவான சான்றை கண்ட பின்னரும் அம்மக்கள் காளை கன்றை கடவுளாக கற்பனை செய்தார்கள். மேலும் Moosa தம் சமுதாயத்தை சார்ந்தவர்களில் 70 பேரை நாம் குறிப்பிட்ட நேரத்தில் தம்முடன் வருவதற்காக தேர்ந்தெடுத்தார்கள். கடும் பூகம்பம் அவர்களை தாக்கிய போது Moosa இறைஞ்சினார், என் இறைவனே, நீ நாடியிருந்தால் அவர்களையும் என்னையும் முன்பே அழித்து விட்டிருக்க முடியும். எங்களில் சில அறிவிலிகள் செய்த தவறுகளுக்காக எங்கள் அனைவரையும் அழிக்கப் போகின்றாயா? இது உன்னுடைய சோதனையை அன்றி வேறில்லை. இதன் மூலம் நீ நாடுகின்றவர்களை வழிகெடுக்கிறாய், என்னும் நீ நாடுகின்றவர்களுக்கு நேர்வழியை காண்பிக்கின்றாய். எங்கள் பாதுகாவலன் நீயே. எனவே எங்களை மன்னித்து மேலும் எங்கள் மீது கருணை புரிவாயாக. நீ எல்லோரையும் விட அதிக மன்னிப்பவனாய் இருக்கின்றாய். அல்லாஹ் Moosa நபியை ஆண்கள் 70 நபர்களை அழைத்துக் கொண்டு செல்ல கட்டளையிட்ட போது பூகம்பம் அவர்களை தாக்கியது. உடனே Moosa நபி அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள், இறைவா, மூடர்கள் செய்த தவறுக்கு இவர்களை தண்டிக்கிறாயா?
ஏனென்றால் இவரின் 70 நபர்களும் அல்லாஹுவிடத்தில் பயபக்தி கொண்டவர்கள். இன்னும் Moosa, அல்லாஹ் நீ நாடியவர்களை நேர்வழியில் செலுத்துவாய், நீ நாடியோரை வழிகேட்டில் விட்டு விடுவாய், நீயே எங்கள் பொறுப்பாளன் என்றார். இன்னும் இந்த 70 ஆண்களும் காளை கன்றை வணங்கியோரும் அல்லர். ஏன் அல்லாஹ் இவர்களை தேர்ந்தெடுத்தான் எனில், இவர்கள் இறைவனை நேரில் பார்க்க வேண்டியே. ஆனால் இவர்கள் இறைவனை காண வேண்டும் என்று கூறியவர்கள் அல்லர். ஆனாலும் இறைவன் இவர்களையும் தண்டித்தான் என்கிற மறைமுக காரணியும் உள்ளது. Moosa நபியும் இறைவனை பார்க்க விரும்பினார். அதற்கு அல்லாஹ் கூறுவான், Musa வே, நீர் இம்மலையை பாரும். மலை அதே இடத்தில் இருந்தால் நீர் என்னை பார்ப்பாய் என்றான். அத்தருணம் இறைவன் தன் ஒளியை மட்டுமே அம்மலையில் காட்டும் போதே மலை தூள் தூளாகிவிடும். உடனே Moosa நபி மயக்கமுற்று அவ்விடத்திலே விழுந்து விடுவார். இறைவன் அதற்கு கூறுவான், Musa வே, நீ இவ்வாறு கேட்டிருக்க கூடாது. உடனே Moosa, நீ தூயவன், உன்னை இவ்வுலகில் காண முடியாது என்கின்றார். ஏனென்றால் அல்லாஹ் தூயவன், இவ்வுலகில் வாழும் எவருக்கும் உன்னை காண சக்தி கிடையாது. அல்லாஹுவை Moosa நபி போல் நேரில் பார்க்க வேண்டும் என்று கூறியோரும் உண்டு, மனதால் நினைத்தோரும் உண்டு. Moosa நபிக்கு மனதால் நினைத்தோர் யார் என்று தெரியாது, வாயால் கேட்டோரை மட்டுமே தெரியும். அப்படி இருக்க Moosa நபி ஏன் இந்த 70 நபர்களை மட்டும் தேர்ந்தெடுத்தார்கள் எனில், இவர்களும் மனதால் நினைத்தவர்களே.